Hi friends, praise the Lord. பாவ வாழ்க்கையிலிருந்தும் பாவ எண்ணத்திலிருந்தும் மீண்டு வர கஷ்டமாக இருக்குதுன்னா என்னோட சேர்ந்து இந்த பாவ அறிக்கையை நீங்கள் சத்தமிட்டு சொல்லும்போது அந்த பாவத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஆண்டவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. திரும்ப இந்த பாவத்துலேயும் நம்ம விழாமல் அவருடைய கிருபை வந்து நம்மளை காக்கிறதுக்கு என்றைக்குமே உண்மையுள்ளவராக இருக்கிறாங்க. என்னோட சேர்ந்து இந்த விசுவாச அறிக்கையை சொல்லுங்கள். நான் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக என்னுடைய பழைய மனுஷன் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு விட்டான். நான் இன்று பாவத்துக்கு மரித்தவன். கிறிஸ்து இயேசுவினால் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் என்னை மேற்கொள்ள மாட்டாது. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கி விட்டது. பாவத்தினின்று நான் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையாகி இருக்கிறேன். நான் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் எனக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். நான் கிறிஸ்துவை பற்றும் விருத்த சேதனத்தினாலே மாம்சத்துக்குரிய பாவ சரீரத்தை களைந்து விட்டேன். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நான் களைந்து போட்டு என் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவனாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறேன். எனது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை நான் செய்ய எனக்குள் இருக்கிற தேவ ஆவியானவர் விடமாட்டார். தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் என்னில் உண்டாக்குகின்றார். நான் மாம்சத்தின்படி பிழைக்காமல் ஆவியினாலே சரீரத்தின் பாவ செய்கைகளை அழித்து பிழைக்கின்றேன். நான் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகின்றேன். நான் தேவனுடைய புத்திரனாயிருக்கிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இவைகளெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் எனக்குள் இருக்கிறது. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நான் கிறிஸ்துவினுடையவன். நான் என்னுடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் வெறுக்கிறேன். நான் ஆவியினாலே பிழைத்திருப்பதால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் செய்கிறேன். நான் இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்பாயிருக்கிறேன். அதனால் நான் அவர் வசனத்தை கைக்கொள்ளுகிறேன். என் மேல் பிதா அன்பாயிருக்கிறார். எனவே எனக்குள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். நீதிபரராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். என்னுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே.
நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், புது சிருஷ்டியாயிருக்கிறேன். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவைகள் எல்லாம் எனக்கு தேவனால் உண்டாகியிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு என்னை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எனக்கு கொடுத்தார். நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத இயேசுவை எனக்காக பிதாவாகிய தேவன் பாவமாக்கினார். என்னுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய பாவங்கள் மூடப்பட்டிருக்கிறது. நான் பாக்கியவானாயிருக்கிறேன். என்னுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறார். நான் பாக்கியவான். தேவனுடைய பிரமாணங்களை அவர் என் மனதிலே வைத்து என்னுடைய இருதயத்தில் அவைகளை எழுதியிருக்கிறார். அவர் என் தேவனாயிருக்கிறார், நான் அவர் ஜனமாயிருக்கிறேன். அவர் என் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து என்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். Amen. Praise the Lord. Thank you Jesus. கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினாலே என் விசுவாசம் வீணாயிருக்கவில்லை. நான் இன்று பாவங்களில் இல்லை. என்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி நான் புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறேன். நான் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவனாய் இருக்கிறேன். நான் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக என் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகி கொண்டிருக்கிறேன். நான் எனது மனதின் அரையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவனாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது எனக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவனாயிருக்கிறேன். முன்னே நான் அறியாமலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளையாய் இருந்து என்னை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நானும் என்னுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருக்க என்னை தேவனுக்கு முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன். என் தேவன் பரிசுத்தர், ஆகையால் நானும் பரிசுத்தமாய் இருக்கிறேன், இருப்பேன். என்னுடைய சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறேன். என் சரீரம் வேசித்தனத்திற்கல்ல, கர்த்தருக்கு உரியது. கர்த்தரும் என் சரீரத்துக்கு உரியவர். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, என்னையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். Amen. Praise the Lord. Thank you Jesus.